Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டை பற்றிங்க. வாழைத்தண்டில் உள்ள நன்மைகள் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ தெரியாதவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினச்சி நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வாழைத்தண்டை வச்சு ஜூஸ் தாங்க செய்கிறேன். இந்த வாழைத்தண்டில் பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், ஜூஸ் செய்யலாம். ஸோ ஜூஸ் செய்ய தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாழைத்தண்டு நான் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ 10 ரூபான்னு சீப்பாக கிடைக்கிதுன்னு சொல்லிட்டு இது அசால்ட்டாக எண்ணிடாதீங்க. இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வாழைப்பழத்தில் எவ்வளோ பொட்டாசியம் சத்து இருக்கோ அதே போல் இதில் பொட்டாசியம், வைட்டமின் B6 அதிகமாக நிறைஞ்சிருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஸோ இன்றைக்கி நான் வாழைத்தண்டை பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஆஃப் லெமன், சின்ன வெங்காயம் 2, ஒரு சின்ன இஞ்சி துண்டு, கொஞ்சம் சீரகம். இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா நைஸாக இதை ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸ் பண்ணி குடிக்க போகிறோங்க, கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து. ஸோ இதில் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே, சிறுநீர் கற்களாக இருக்கலாம், வயிறு உபாதைகள், எந்த ஒரு வயிறு வலியாக இருக்கலாம், இந்த வயிறு உபசமாக இருந்தாலுமே இது கிளியர் பண்ணி கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது குறைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வாழைத்தண்டுங்க. உடல் எடையை குறைக்கணும்னா இதை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 டைம்ஸ் போட்டு குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வெறும் வயிற்றுல. ஏன்னா தேவையில்லாத கொழுப்புகளை வந்து குறைச்சி இதை அகற்றி தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றி கொடுக்குதுங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு ஜூஸுன்னு சொல்லலாம். இது டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த ஜூஸ் ரெடி ஆகிடுங்க. ஸோ இந்த ஜூஸை மிஸ் பண்ணாமல் காலையில் காலையில் நீங்கள் ஒரு 2-3 நேரம் ஒரு வாரத்தில் செஞ்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. ஆண்களுக்கு சிறுநீர் கற்கள் வர்றதுக்கு அதிகமாக வெயில் நேரத்தில் இந்த காலத்தில் வந்து ஏற்படுது. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த வாழைத்தண்டு ஜூஸை கடையில் கிடைக்கிறத விட நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே செஞ்சு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிச்சோன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு மெடிசன் ஜூஸாக இருக்குங்க. ஸோ நன்மையை தரக்கூடிய இந்த காலத்தில் விட்டுட்டு தேவையில்லாத நம்ம தீமையை தரக்கூடிய பொருளை தான் நோக்கி போகிறோம். ஸோ நன்மையை தரக்கூடிய பொருட்கள் ஏகப்பட்டது நம்ம கண்ணெதிர்க்க இருக்குது. மிஸ் பண்ணாமல் இதை வாங்கி இது போல் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரையுமே குடிக்க வைங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.